ஹாய் செல்லக்குட்டீஸ், உங்களுக்கு பொறுமையா இல்லைன்னு யாராச்சும் சொல்கிறாங்களா? அப்போ இந்த கதை நான் உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் பொறுமையாக நிதானமாக ஒரு செயலை செய்ய இந்த கதை உங்களுக்கு உதவும். இந்த கதையில் உள்ள அஜயின் வாழ்க்கையில் எப்படி மாற்றம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதை பார்க்கும் அன்பான பெற்றோர்களே, உங்கள் குழந்தைக்கு இந்த கதையை காட்டுங்க. நம் குழந்தைகளை நாம் அன்பாகவே சொல்லி மாற்றுவோம். மேலும் நீதி கதைகளை காண சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க கதைக்கு போகலாம். பத்து வயதுடைய அஜய் மிகவும் புத்திசாலி. ஆனால் ஒரே ஒரு குறை, அவன் அனைத்து செயல்களிலும் வேகமாக முடிவெடுப்பான். கடை தெருவில் ஒரு பொம்மையை பார்த்தா கூட உடனே வாங்கிடுவான். ஆனால் அதை வெறும் ரெண்டு நாள் தான் யூஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் அது எங்கேயாவது கிடக்கும். அதுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லைன்னு. அம்மா எந்த வேலை கொடுத்தாலும் இரண்டு நாட்கள் ஆர்வத்துடன் வேலை செய்வான். மூன்றாவது நாள் மறந்து விடுவான்.
நீங்களும் அப்படித்தானா?
இதை கவனித்த அஜயின் தாத்தா இவனுக்கு எப்படியாவது பொறுமையை கற்றுக் கொடுக்கணும்னு யோசிச்சுட்டு அவங்கிட்ட சொல்கிறாங்க, குழந்த பொறுமை இல்லாமல் பெரிய விஷயம் எதுவும் வளராது அப்படின்னு சொன்னாராம். ஒரு நாள் ஈவினிங்கா தாத்தா ஒரு பழைய மரப்பெட்டியை அஜயிடம் காட்டினார். நான் சிறுவனாக இருந்தபோது தோட்டம் வளர்த்தேன், இதுதான் அந்த நினைவு என்று தாத்தா சொன்னார். அந்த பெட்டியில் ஒரு சிறிய மஞ்சள் நிற விதை இருந்தது. விதை மிகவும் சாதாரணமாக இருந்தாலும் தாத்தா அதை அவனிடம் கொடுத்து, இது ஒரு அற்புதமான விதை, ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நீ தினமும் அதை பார்த்து தண்ணீர் ஊற்றி பேசி பேசி காப்பாற்ற வேண்டும். எந்த நாளும் மறந்துவிட்டால் இது வளராது என்றார். அஜய் உடனே மகிழ்ந்தான். நான் தினமும் கவனிப்பேன் தாத்தா என்று உறுதியா சொன்னான். ஆனா அஜய் பத்தி தான் நமக்கு தெரியுமே. முதல் நாள் அஜய் விதைக்கு தண்ணீர் ஊற்றி, நீ பெரிய மரமா வளரணும், சீக்கிரமா வளர்ந்து அப்படின்னு பேசினான். ரெண்டாம் நாளும் அதே போல செஞ்சான். ஆனா மூணாம் நாளில் அவனுக்கு ஸ்கூலில் விளையாட்டு போட்டி இருந்தனால அவன் ரொம்ப டயர்டாயிட்டான். ஆட போப்பா, இப்பயே டயர்டாக இருக்கு, நாளைக்கு ஊற்றிக்கலான்ட்டு போய் படுத்துட்டான். அப்போதான் தாத்தா கேட்டார், அஜய் அந்த விதைக்கு தண்ணி ஊற்றுனியா? அச்சோ இன்னும் ஊற்றலையே அப்படின்ட்டு வேக வேகமாக ஓடி நடுராத்திரியில் தண்ணி ஊற்றிட்டு வந்தானாம். தாத்தா சிரிச்சிட்டு சொன்னாராம், பொறுமைன்னா சரியான நேரத்தில் செய்வது அப்படின்னு சொன்னாராம்.
அஜய் அதை மனசில் எடுத்துக்கிட்டான். இப்போ சொல்லுங்க, பொறுமைனா என்ன? சரியான நேரத்தில் ஒரு செயலை செய்வது, அதுதான் பொறுமை. நாட்கள் சென்றது. அஜய் தினமும் மூன்று நிமிட நேரம் எடுத்துக்கொண்டு விதையை பார்த்து தண்ணி ஊற்றுவான். ஒரு வாரம், இரண்டு வாரம், அப்படியே ஒரு மாதம் ஆகிவிட்டது. அந்த விதையிலிருந்து ஒரு சின்ன பச்சையா ஒரு முளை வெளிவந்தது. அஜய் ரொம்ப ஆச்சரியப்பட்டான். அவனுக்கு சந்தோஷத்துல கத்த ஆரம்பிச்சிட்டான். தாத்தா, இது வளருது, தாத்தா இங்க வாங்க, இதை பாருங்க. தாத்தா மெதுவா சிரிச்சாரு. பாரு அஜய், நீ வளர்ந்துருக்க. தினசரி பொறுமையா செய்த வேலை உன்னை மாற்றி இருக்குது. அஜய்க்கு அந்த சொல்லின் அர்த்தம் புரியவில்லை. ஆனால் அவன் மனசு நிறைஞ்சு விட்டது. ஒரு நாள் ஸ்கூல்ல பெஸ்ட் கார்டன் ப்ராஜெக்ட் போட்டி அறிவிச்சாங்க. எல்லா குழந்தைங்களும் பெரிய பெரிய பிளான்ட் கொண்டு வந்தாங்க. ஆனால் அஜய் தான் வளர்த்த அந்த சின்ன செடியை கொண்டு வந்தான். அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சிரிச்சாங்களாம் அவனை பார்த்து. இது மட்டும்தானே, இதெல்லாம் ஒரு ப்ராஜெக்டா? ஆனால் அஜய் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், இது என் ஒரு மாதம் உழைப்பு, சின்னதாக இருந்தாலும் இது எனக்கு மிக பெருசு தான். ஆசிரியர் இதை கேட்டு ஆர்வமாக அவனிடம் வந்து பேசினார். அஜய், நீ இதை எப்படி வளர்த்த? அஜய் எல்லாம் சொன்னான். தினமும் தண்ணி ஊற்றியது, சில நாட்கள் சோர்வானாலும் செஞ்சு முடிச்சது, மறந்த நேரத்தில் எழுந்து சென்று செய்த முயற்சி. ஆசிரியர் அதை கேட்டதும், நம்ம வாழ்க்கையில பெரிய விஷயம் உருவாக அழகான விதை மட்டும் போதாது, அதை காக்கும் பொறுமையும் வேண்டும் என்று சொல்லி அஜய்க்கு முதல் பரிசு கொடுத்தாங்க. அந்த நாள் அஜய் உண்மையிலேயே வளர்ந்தான். அந்த இரவு அஜய் தாத்தாவிடம் கேட்டான், தாத்தா, அந்த விதை உண்மையிலேயே அதிசயமான விதையா? அதுல மேஜிக் சக்தி இருக்கா? தாத்தா சிரிச்சுக்கிட்டே, ஆமாமா, ஆனா அந்த மேஜிக் வந்து விதையில இல்லை, உன்னுடைய பொறுமையிலும் உனக்குள் வந்த மாற்றத்திலும் தான் மேஜிக் இருக்கு. மகிழ்ச்சியுடன் தாத்தாவை கட்டி அணைத்தான். இந்த கதையோட மோரல் என்னன்னா, பொறுமை இல்லாம பெரிய விஷயம் எதுவும் நடக்காது. தினமும் நம்ம செய்ய சின்ன சின்ன முயற்சி கூட நம்ம வாழ்க்கையை மாற்றும். ஸோ நம்ம பொறுமையாக முயற்சி செய்வோம். இது போல் மோட்டிவேஷன் ஸ்டோரி பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.